பேரவைத் தலைவர் அவர்களே ஒளவையின் வாக்கு அமுதமாகும் அரிய நீதிகள் நிரம்பியுள்ளன சிக்கன சொற்கள் சமூக அக்கறை கொண்டவை சிரஞ்சீவியாக வாழ்ந்தவர் கவி பாடியவர் உள்ளம் உண்மை மொழி ஆகியவற்றில் உயர்ந்தவர் அறம்பொருள் இன்பம் வீடு எனும் நான்கும் புரிந்தவர் ஆத்திச்சூடி கொன்றைவேந்தன் நல்வழி மூதுரை ஞானக்குரல் விநாயகர் அகவல் நாலு கோடி பாடல்கள் முதல் க முதல் பாகம் சங்ககால அவையார் இரண்டாம் பாகம் இடைக்கால அவையார் மூன்றாம் பாகம் இருநூத்தி எழுபத்தி மூன்று பாடல்கள் பள்ளி சிறார்களுக்காகவே பாடியிருக்கிறார் பேரவைத் தலைவர் அவர்களே வேதாரண்யம் தொகுதி துளசியாப்பட்டினம் கிராமத்தில் அவைக்கு கோவில் உள்ளது அவங்க தமிழ்நாட்டில் கேள்விக்கு கவனிக்க அமைச்சருக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருந்தால் நல்லது வேதாரண்யம் தொகுதி துளசியாபட்டினம் கிராமத்தில் எனது தொகுதியில் தமிழ்நாட்டிலேயே அவ்வைக்கு கோவில் இருக்கிற ஒரே ஊர் அவ்வையின் புகழுக்கு புகழ் சேர்க்கும் வகையில் ஆண்டுதோறும் அரசு விழா நடைபெற்று வருகிறது பதிமூன்று கோடியில் அவ்வைக்கு மணிமண்டபம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது எனவே அவ்வையின் அறிவு களஞ்சியம் அமைக்கும் பணியை அமைச்சர் அமைச்சரவர்கள் மறுபரிசீலனை செய்வாரா என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன் அமைச்சர் அவர்கள் மாண்புக பேரவைத் தலை தலைவர் அவர்களே மிகப்பெரிய வாழ்வியல் தத்துவங்களை மிகவும் எளிய முறையில் ஒருவரி கவிதையாக கவிதைகளாக புனைந்து மனதில் ஆழமாக பதியும் வண்ணம் ஆத்திச்சுவடி என்னும் பெயரில் அறநறிகளை அற்புதமாக படைத்தளித்தவர் அவையார் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க வாய்ப்பில்லை எனவே மாண்பிகு உறுப்பினர் அவர்கள் நீண்ட விளக்கங்களையும் தந்திருக்கின்றார்கள் எ எதிர்காலத்தில் நி நிதி நிலப்பிக்கேற்ப மாண்பிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது குறித்து அரசு பரிசீலிக்கிறார் ஓ எஸ் மணியன் அவர் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே இதில் நிதி இழப்போ இல்லை நிதி தேவையோ ஒன்றுமே இல்லை பதிமூன்று கோடிக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டு வருகிறது அதில் புத்தகங்கள் வைத்தால் போதும் அவ்வளவுதான் எனவே இதில் நிதி பற்றாக்குறை என்கிற பிரச்சினைக்கே பிரச்சனையே இழவில்லை என்பதை ஆண்மிகு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அது மட்டுமல்ல ஔவையாரை பொறுத்தவரை அவர் அருளிய பாடல்கள் அனைத்தும் பொருள் புரிந்தவை நேரடியாக எவரும் படித்து தெரிந்து கொள்ளக்கூடியவை பொருள் தேட வேண்டிய அவசியமே இல்லை பாருங்கள் அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விலகேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் இழுத்து இகழேல் ஏற்பது இகழ்ச்சி இப்படிப்பட்ட அருமையான அற்புதமான இதயத்தை எப்பொழுதுமே நடிக்கொ கொண்டிருக்கக்கூடிய பாடல்களை அருளியிருக்கிற ஔவையார் அவர்களுடைய புத்தகங்களை நீங்கள் அங்கே வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் இதை தங்கள் மூலம் தலைமைத்தலைவர் வாயிலாக அவையாறு ஒருவரை அல்ல ஐந்து பேர் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அரஞ்செய்ய விரும்பு என்று பாடுகிற ஒரு ஒரு அவையார் ஆனால் புறநாற்றை பாடுகிற அவையார் வேறு என்றால் நடைய வேறு பாட்டு வேறு ஆகியனாலே ஆராய்ச்சியாளர்கள் ஐந்து அவையார் சொல்கிறார்கள் இதில் எந்த அவையாரை தாங்கள் குறிப்பிடுகிறீர்கள் உறுப்பினர் மணியன் எனது எனது தொகுதியில் துளசியாப்பட்டினம் கிராமத்தில் கோயில் கொண்டிருக்கிற எனது எங்கள் ஊரில் அமைந்திருக்கிற ஔவையாருக்கு மணிமண்டபம் பதிமூன்று கோடியில் கட்டப்பட்டு வருகிறது என்பதை பொதுப்பணித்துறை நீர்வளத்துறை அமைச்சர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அதனால் அந்த ஔவையாருக்குத்தான் மணிமண்டபம் கட்டுகிறீர்கள் அவருக்குத்தான் நான் இப்பொழுது அறிவு களஞ்சியத்தை அங்கே வையுங்கள் என்று கேட்கிறேன் இல்லை அவ்வையாறு அஞ்சு அவ்வையாரில் அங்கே இருக்க கோயில் இருக்க அவையாறு யாருன்னு கேட்காங்க அதான் கேள்வி வர அதாவது பேரவைத் தலைவரவர்களே பேரவைத் அவர்களே இது நல்ல கேள்வி அதாவது ஒரு காலத்தில் பாடல்கள் பாடியவர்களை கவி எழுதியவர்களை எல்லாம் புலவர்கள் என்று அழைத்தார்கள் அது ஆண்பாளுக்கு உரிய சொல் ஆனால் பெண்பாளுக்கு உரியவர்கள் பெண்கள் அவர்கள் இதுபோல பாடல்களை பாடினால் கவி எழுதினால் சிறந்தவர்களாக இருந்தால் மதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் அவர்கள் எல்லோரையுமே ஔவையார் என்றுதான் அழைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது மாண்மிக அமைச்சர் அவர்கள் அவை முன்னவர் அவர்கள் அவை முன்னவர் நம்ம வீட்டில் வயசானு மாதிரி அமைச்சர் நிதித்துறை அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே இதுவரை எல்லோரும் அவ்வையார் என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தோம் இப்போதுதான் அவ்வை யார் என்பது அதுவே ஒரு கேள்விக்குறியாக நம்முடைய அமைச்சரவர்களும் அவர்களும் இன்றைக்கு விவாதத்துக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் அவ்வையார் என்பது ஒரு குறியீடாக கூட எடுத்துக்கொள்ளலாம் அது அற்புதமான அவர் சொல்வதற்கு போல புறநானூற்று காலத்திலிருந்து பிற்காலத்திலே தனிப்பாடர்கள் திரட்டு என்பது வகையிலும் பல்வேறு கதைகளிலும் கூட ஒளவையார் என்பது நம்முடைய பெண் இனத்திற்கு மகளிருக்கு அது ஒரு குறியீடாக அது ஒரு ஆன்ற ஒரு சொல்லாக அது அமைந்திருக்கக்கூடிய ஒரு மதிப்பிற்குரிய ஒரு சொல்லாகவே இருக்கிறது எனவே அந்த வகையிலே அதை எடுத்துக்கொண்டு நம்முடைய மாண்புமிகு அமைச்சரவர்கள் அதை கருதலாம் மாண்முக முதலமைச்சருடைய கவனத்திற்கும் நம்முடைய மாண்முக உறுப்பினருடைய அந்த கருத்தை எடுத்துச் செல்லலாம் காரணம் ஏற்கனவே இப்படி விடுதலை போராட்ட வீரர்கள் தமிழறிஞர்கள் தலைவர்களுடைய நினைவு மண்டபங்கள் அமைக்கின்ற போது அது வெறும் நினைவு மண்டங்களாக கட்டிடங்களாக மாத்திரம் இல்லாமல் அங்கே அது வரக்கூடிய பார்வையாளர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயன்படுத்த களவிலே அந்த இடம் ஒரு படிப்பகமாக நூலகமாக அது உருவாக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை மாண்முக முதலமைச்சர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் எனவே அங்கே ஒரு அறிவு களஞ்சியம் உருவாக வேண்டும் என்பது ஒரு பொருத்தமான காரியம் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு நிச்சயமாக எடுத்துச் செல்வதற்கு நாங்களும் நம்முடைய மாண்புமிகு துறை அவர்களும் நிச்சயமாக அதை செய்வோம் என்று சொல்கிறேன்